டிக்டாக் பயனர் ஏஷா கடந்த வாரம் தனது உயிரை மாய்த்துக் கொள்வதற்கு காரணமாக இருந்த இணைய பகடி வதையாளர்களுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்கும்படி தொடர்பு பல்லூடக மலேசிய ஆணையம் மற்றும் போலீசிற்கு பிரதமர் டத்தோஸ்ரீ Anwar கோரிக்கை விடுத்துள்ளார். இணைய பகடி வதையில் ஈடுபடுவோரின் போக்கு குறித்து இன்றைய அமைச்சரவை கூட்டத்தில் Anwar தமது அதிருப்தியையும் கவலையையும் வெளிப்படுத்தியதாக தொடர்பு அமைச்சர் ஃபாமி ஃபட்சில் தெரிவித்தார். இந்த விவகாரம் குறித்து தாம் டிக்டாக்குடன் தொடர்பு கொண்டதோடு இணைய பகடிவதை விவகாரத்தில் பொறுப்புணர்வோடு நடந்து கொள்ள வேண்டும் மற்றும் ஒத்துழைப்பை வழங்கும்படி கேட்டுக்கொண்டதாகவும் ஃபாமி கூறினார். நாங்கள் அடுத்த வாரம் சந்திக்கிறோம் என அமைச்சரவைக்கு பிந்தைய செய்தியாளர்கள் கூட்டத்தில் அவர் இதனை தெரிவித்தார். அமைச்சரும் இணைய மிரட்டலுக்கு உள்ளானதாகவும், ஆனால் அது தீவிரமானதல்ல மற்றும் நாங்கள் பார்ப்பது போலி கணக்குகள் தொடர்பான பிரச்சினை என்று அவர் கூறினார். பிரதமர் துறையின் சட்டம் மற்றும் அமைப்புகளுக்கான சீரமைப்பு அமைச்சர் அசலினா ஒத்மான் சைட் உட்பட பல்வேறு தரப்பினருடன் சந்திப்புகள் நடத்தப்பட்டதாகவும் ஃபாமி விளக்கினார். மேலும் இலக்கவியல் அமைச்சு, உள்துறை அமைச்சு, சட்டத்துறை தலைவர் அலுவலகம், புக்கிட் அமான் குற்றவியல் துறை ஆகியவற்றின் பிரதிநிதிகளிடமும் பேச்சு நடத்தப்பட்டிருப்பதாகவும் ஃபாமி தெரிவித்தார். ஏஷா எனப்படும் ராஜேஸ்வரிக்கு நடந்த சம்பவத்தை தொடர்ந்து இணையதள பகடிவதை மிரட்டல் பிரச்சினை மீண்டும் பரபரப்பாக விவாதிக்கப்படுகிறது.
வங்கியில் வேலை செய்யும் ஊழியரின் உடந்தையோடு வாடிக்கையாளரின் நிரந்தர வைப்பு தொகை கணக்கிலிருந்து 2 மில்லியன் ரிங்கெட் பணம் காணாமல் போன சம்பவத்தை போலீசார் தற்போது கண்டறிந்துள்ளனர். பேரா கோலாகங்சாரில் உள்ள வங்கியில் ஜூலை 9ஆம் தேதி இந்த சம்பவம் நடந்துள்ளது. இந்த முறைகேட்டில் அந்த வங்கியின் ஊழியர் ஒருவர் சம்பந்தப்பட்டுள்ளதை அந்த வங்கியின் புகார் மூலம் தெரிய வந்துள்ளதாக புக்கெட் அமான் வர்த்தக குற்றவியல் பிரிவின் இயக்குநர் டத்தோ ஸ்ரீ ரம்லி முகமது யூசுப் இன்று தெரிவித்தார். அந்த வங்கியின் நிரந்தர வைப்பு தொகையில் உள்ளவர்களின் கணக்கிலிருந்து மூன்றாவது தரப்பின் வங்கி கணக்கிற்கு பணம் மாற்றப்பட்டுள்ளது. வைப்பு தொகை கணக்கு வைத்திருந்தவர்களின் இருவர் ஜூன் 27ஆம் தேதி பணம் மீட்க வந்தபோதுதான் வங்கி ஊழியரும் இந்த மோசடியில் சம்பந்தப்பட்டது தெரிய வந்துள்ளது. சோதனை நடவடிக்கையின் போது அந்த இருவரின் வைப்பு தொகையின் ஒரு சில பகுதிகள் மூடப்பட்டதையும் போலீசார் அறிந்தனர். தங்களது வைப்பு தொகை மூடியதாக கூறப்படுவதும் மற்றும் பணம் எதுவும் மீட்கப்படாததாக கூறப்படுவதை அந்த இரு வாடிக்கையாளர்களும் மறுத்ததாக இன்று மனாரா KPJவின் நடைபெற்ற செய்தியாளர் கூட்டத்தில் ரம்லி தெரிவித்தார். இந்த விவகாரத்தில் சம்பந்தப்பட்ட முக்கிய சந்தேக பேர்வழி தற்கொலை செய்து கொண்டதால் ஜூலை 5ஆம் தேதி அவர் இறந்தார். எனினும் தண்டனை சட்டத்தின் 408வது விதியின் கீழ் தொடர்ந்து விசாரணை நடத்தப்பட்டு வருவதாக ரம்லி தெரிவித்தார்.
2019 முதல் 2023 ஆண்டு வரையிலான அபராதத்துடன் சேர்த்து அஸ்ட்ரோ 734 மில்லியன் ரிங்கெட் கூடுதல் வரியை செலுத்த வேண்டுமென LHDN உள்நாட்டு வருமான வரி வாரியம் கோரியுள்ளது. தனது துணை நிறுவனங்களான ஆஸ்ட்ரோ ஷோ மற்றும் மியாசாட் பிராட்காஸ்ட் நெட்வொர்க் சிஸ்டம்ஸ் ஆகியவற்றுக்கு இம்மாதம் 9ஆம் தேதி அது தொடர்பில் நோட்டீஸ் அனுப்பப்பட்டதாக ஆஸ்ட்ரோ கூறியுள்ளது. குறிப்பிட்ட ஆண்டுகளில் உற்பத்தி செலவுகளுக்கு அளிக்கப்பட்ட விலகை மையமாக கொண்டு அந்த நோட்டீஸ்கள் அனுப்பப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. அதோடு அந்த வரி கட்டணம் ஆஸ்ட்ரோவின் மொத்த பங்கு மதிப்பில் பாதிக்கு சமமானதாகும். உள்நாட்டு வருமான வரி வாரியத்தின் முடிவுக்கு எதிராக ஆஸ்ட்ரோவின் இரு துணை நிறுவனங்களும் மேல்முறையீடு செய்ய 30 நாட்கள் அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. சட்ட ஆலோசனையின் அடிப்படையில் அந்த நோட்டீசுகளுக்கு எதிராக மேல்முறையீடு செய்யும் நியாயமான காரணங்களை தனது இரு துணை நிறுவனங்களும் கொண்டுள்ளதாக ஆஸ்ட்ரோ தெரிவித்துள்ளது. எனவே அந்த நோட்டீசுகளுக்கு எதிராக மேல்முறையீடு செய்யப்படும். தேவை ஏற்பட்டால் சட்ட நடவடிக்கையும் எடுக்கப்படலாம் என ஆஸ்ட்ரோ கூறியுள்ளது.
VSAT Solutions வழங்கும் Share the Love Sid Sriram படைக்கும் பிரம்மாண்ட இசை நிகழ்ச்சி ஜூலை 13ஆம் தேதி இரவு 7 மணிக்கு சிங்கப்பூர் எக்ஸ்போ ஹால் 7. நுழைவுச்சீட்டுகளை இப்போதே சிஸ்டிங்கில் பெற்றுக் கொள்ளுங்கள். ஆதரவாளர்கள் ராயல் செக்யூரிட்டி மற்றும் நைன் ஸ்கின்.
கெடாவில் குரங்கு பொறிக்காக வைக்கப்பட்ட எலிவிஷம் கலந்த கரோப்போவை உட்கொண்டதன் விளைவாக 3 வயது சிறுவன் ஒருவன் நேற்று முன்தினம் உயிரிழந்த வேளை கவலைக்கிடமான நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த அவனது 2 வயது தம்பியின் உயிர் இன்று பிரிந்தது. பினாங்கு மருத்துவமனையில் தீவிர கண்காணிப்பு பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருந்த மொஹமட் லுத் ஷவுகி இன்று பிற்பகல் மணி 1:24 வாக்கில் உயிரிழந்தான். சிகிச்சை பலனின்றி அச்சிறுவன் மரணமடைந்த செய்தியை அவனது தாயாரான 25 வயது நூரைன் அஸ்னோ ரிசால் உறுதிப்படுத்தினார். உயிரிழந்த சிறுவனின் உடல் கெடா லாபு பசாரில் அவனது சகோதரனின் கல்லறைக்கு அருகில் நல்லடக்கம் செய்யப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. முன்னதாக கடந்த புதன்கிழமை உயிரிழந்த சிறுவனின் 3 வயது சகோதரன் அதே விஷம் கலந்த கரோப்போவை உட்கொண்டதால் 4 நாட்கள் போராட்டத்திற்கு பின்னர் பினாங்கு மருத்துவமனையில் மரணமடைந்தான் என்பது குறிப்பிடத்தக்கது. தனது வீட்டிற்கு நுழைவதற்கு பாதுகாவலர்களால் தடுக்கப்பட்டதை தொடர்ந்து சரவாக்கின் முன்னாள் ஆளுநர் காலஞ்சென்ற அப்துல் தாயிப் மாமுட்டின் துணைவியார் ராகட் குர்டி தாயிப் போலீசில் புகார் செய்துள்ளார். தனது கணவரின் கல்லறைக்கு சென்றுவிட்டு அவரது பெயரில் நன்கொடை நிகழ்வை தொடக்கி வைத்த பின் கூச்சிங் திரும்பியதாக தனது இன்ஸ்டாகிராமில் ராகட் பதிவிட்டுள்ளார். சாத்தோக்கிற்கு சென்றுவிட்டு வீட்டிற்கு திரும்பிய போது எனது சொந்த வீட்டிற்குள் நுழைவதற்கு அனுமதி மறுக்கப்பட்டது குறித்து தாம் ஆச்சரியம் அடைந்ததாக ராகட் தெரிவித்துள்ளார்.
வாயில் நுழைவாசலிலேயே நாங்கள் தடுக்கப்பட்டோம். நான் உள்ளே நுழைவதற்கு அனுமதிக்கப்படவில்லை என பாதுகாவலர்கள் தெரிவித்தனர். பாதுகாவலர்களில் ஒருவர் வீட்டிற்கு செல்வதற்கு எனக்கு அனுமதி வழங்க முன்வந்த போதிலும் அவ்வாறு செய்ததற்காக அவர் திட்டப்பட்டதாக ராகட் கூறினார். கடந்த பிப்ரவரி மாதம் தாயிப்பின் இறுதி சடங்கு நடைபெற்றது முதல் அவரது கல்லறை புறக்கணிக்கப்பட்டு மிகவும் மோசமாக இருக்கிறது. இதனால் நான் வெட்கப்படுவதோடு ஏமாற்றம் அடைந்திருப்பதாகவும் ராகட் கூறினார்.
நல்ல வருமானத்தை கொண்ட வேலையுடன் வெளிநாடுகளில் குடியேறிவிட்ட இந்தியர்கள் தங்களது இந்திய கடப்பிதழ்களை ஒப்படைக்கும் போக்கு நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. அமெரிக்கா, கனடா, பிரிட்டன் மற்றும் ஆஸ்திரேலியா போன்ற வெளிநாடுகளில் தங்கிவிட்ட இந்தியர்கள் தங்களது இந்திய கடப்பிதழ்களை ஒப்படைப்பது ஆண்டுக்கு ஆண்டு அதிகரித்து வருவதாக இந்திய வெளியுறவுத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அந்த நாடுகளில் தங்கிவிட்ட இந்திய பிரஜைகளில் 30 முதல் 45 வயதுடையவர்கள்தான் அதிகமாக இருக்கின்றனர். வேலை, வாழ்க்கைச் சூழல், உள்கட்டமைப்பு வசதிகளால் கவரப்பட்டு அந்த நாடுகளிலேயே இருந்து விடுவது என்று முடிவு செய்து அவர்கள் தங்களது இந்திய கடப்பிதழ்களை ஒப்படைத்து விடுகின்றனர். இந்த பட்டியலில் டெல்லியைச் சேர்ந்தவர்கள்தான் முதலிடத்தில் இருக்கின்றார்கள். 2014 முதல் 2022 ஆண்டு வரை டெல்லியைச் சேர்ந்த 60,414 பேர் தங்களது கடப்பிதழ்களை ஒப்படைத்துள்ளனர். இதற்கு அடுத்து பஞ்சாபைச் சேர்ந்தவர்களில் 28,117 பேரும், குஜராத்தைச் சேர்ந்த 22,300 பேரும் கடப்பிதழ்களை ஒப்படைத்துள்ளனர்.